Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது ஊஞ்சல் பருவத்தின் ஐந்தாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். ஈடில்லா இன்பமயம் நீ இருக்குமிடம், என் இதயமும் உன் இருக்கையன்றோ. கேடில்லா செல்வம் உன் அருட்செல்வம், கிடைக்குமிடம் உன் அடியுமன்றோ. ஊடில்லா அன்புமயம் உன் இதயம், உனைத் தொழுவார் உடைமையன்றோ. கோடில்லா உன் ஆட்சி குபேரனாட்சி, குடிகள் உன் அடியாரன்றோ. தொடர்வது ஊஞ்சல் பருவத்தின் ஐந்தாவது பாடல். சேர்க்கும் சுவைப்பாடல் அமுது ஒழுக, ஒழுகு பொன் திருவூசல் பாடியாடச் சிவபெருமான் திருமுடி அசைப்ப, முடிமேல் பொங்கு செங்கண் அரவு அரசு அகிலம் வைத்து ஆர்க்கும் பனாடவி அசைப்ப, சராச்சரமும் அசைகின்ற தம்மனை அசைந்து ஆடலால் அண்டமும் அகண்ட பகிரண்டமும் அசைந்து ஆடுகின்றது ஏய்ப்ப, கார் கொந்தளக் கோதை மடவியர் குழற்கு ஊட்டு கமழ்நரும் புகை விண்மிசை கைப்பறந்து எழுவது உருமாறி ரவிமண்டலம் கைகொள இருள் படலம் வான் போர்க்கின்றது ஒக்கும் மதுராபுரி மடக்கிள்ளை பொன்னூசல் ஆடி அருளே. புழுகனை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூசல் ஆடி அருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. சீரும் தளையும் எதுகையும் மோனையும் தாளமும் சந்தமும் சேர்ந்து பொருந்த அமைந்த இனிய பாடலின் அமுதச் சுவை பொங்கி வழிய ஒரு பொன் ஊஞ்சலில் நீ அமர்ந்து பாடி ஆடுவதைக் கண்ட சிவபெருமான் மகிழ்ச்சி மீதூர ஆஹா என்ற உணர்வு பெருக்கில் தலை தானே அசைய, பெருமான் சடைமுடி மேலிருக்கும் சீரும் தன்மையும் சிவந்த கண்களும் உடைய பாம்புகளுக்கெல்லாம் அரசனான ஆதிசேடன் பூமியை தாங்கிக் கொண்டிருக்கும் தன் தலையையும் அசைத்திட அண்ட சராச்சரமும் அசைந்து ஆடியது. அன்னையே, நீ ஊஞ்சல் அசைத்து ஆடுவதால் அண்ட கோளங்களும் வானமும் வேறுள்ள கோளங்களும் அசைந்து ஆடுவது போல் தோன்றின.
மாலை சூடும் பெண்கள் கார்மேக கூந்தலுக்கு அகிர்புகை நறுமணம் ஊட்டும்போது அந்த புகை வான்பரப்பில் எங்கும் எழுந்து செல்லும். அங்ஙனம் செல்வது வடிவம் மாறிக் கதிரவன் மண்டலத்தை அடைய இருள் கூட்டம் விண்ணை மறைக்கின்றதாக விளங்கும். இவ்வியல்புடைய மதுரை நகரில் உள்ள இளங்கிளியே, பொன்னூஞ்சல் ஆடி அருள்க. புழுகு நெய் அணிந்த சொக்கலிங்கப் பெருமானின் அழகுக்கு ஏற்ற கொடி போன்றவளே, பொன்னூஞ்சல் ஆடி அருள்க. அன்னை பொன்னூஞ்சல் ஆடுவதோடு இனிய பாடலும் பாடி ஆடியது இறைவர் தலை அசைத்து மகிழ்ச்சி கொள்ளச் செய்தது. இறைவர் தலையாட, அவர் தலைமுடி அறவாட, அகிலமும் அண்ட சராச்சரமும் ஆடிய விதம் இங்கே அழகாய் வருணிக்கப்பட்டுள்ளது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். அற அரசு ஆதிசேடன், ஆர்க்கும் பிணிக்கும், பனாடவி பாம்பின் படத்தொகுதி, சராச்சரம் உயிர்ப்பொருளும் உயிரற்ற பொருளும், கொந்தளம் கூந்தல். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
சேர்க்கும் சுவை பாடல் அமுதொழுக ஒழுகு பொன் திருவூசல் பாடி ஆட. சேர்க்கும் சுவை பாடல் அமுதொழுக ஒழுகோ பொன் திருவூசல் பாடி ஆட. சிவபிரான் திருமுடி அசைப்ப, சிவபிரான் திருமுடி அசைப்ப முடிமேல் பொங்கு செங்கண் அரவரசே, பொங்கு செங்கண் அரவரசே அகிலம் வைத்து ஆர்க்கும் பணாடவே அசைப்ப, ஆர்க்கும் பணாடவே அசைப்ப சராசரமும் அசைகின்றது அம்மனை அசைந்து. ஆர்க்கும் பணாடவே அசைப்ப சராசரமும் அசைகின்றது அம்மனை அசைந்து. ஆடலால் அண்டமும் அகண்ட பகிரண்டமும், ஆடலால் அண்டமும் அகண்ட பகிரண்டமும் அசைந்தாடுகின்ற தெய்ப்ப, அசைந்தாடுகின்ற தெய்ப்ப.
கார்கொந்தள கோதை மடவியர் குழல் கூட்டு, கார்கொந்தள கோதை மடவியர் குழல் கூட்டு, கமணரும் புகை கமணரும் புகை விண்மிசைகை பறந்தெழுவது, விண்மிசைகை பறந்து எழுவது, உருமாறி ரவிமண்டலம் கை கொள்ள, உருமாறி ரவிமண்டலம் கை கொள்ள, இருள் படலம் வான் போர்க்கின்றதொக்கு, இருட்படலம் வான் போர்க்கின்றதொக்கு, மதுராபுரி மடக்கிள்ளை, இருட்படலம் வான் போர்க்கின்றது ஒக்க, மதுராபுரி மடக்கிள்ளை, பொன்னூஞ்சலாடி அருளே, பொன்னூஞ்சலாடி அருளே. பொழுகுனை சொக்க திரு அழகினுக்கு ஒத்த கொடி, பொழுகு நெய் சொக்க திரு அழகினுக்கு ஒத்த கொடி, பொன்னூஞ்சலாடி அருளே, பொன்னூஞ்சலாடி அருளே, பொன்னூஞ்சலாடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் பெருமைமிகு சிறப்புகள். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாவது படைவீடாக திகழ்வது திருப்பரங்குன்றம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். முருகப்பெருமான் தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்ட தலம். அறுபடை வீட்டு முருகப்பெருமான் கோவில்களில் இக்கோவில் அளவில் பெரியதாகும். லிங்க வடிவில் இருக்கும் இம்மலையை பற்றி சைவ சமய குரவர்களில் சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்த பெருமான் ஆகியோர் இவ்வூருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடியுள்ளார் என்று அறியப்படுகிறது. சங்ககால புலவரான நக்கீரர் இத்தலத்து முருகப்பெருமானை வழிபட்டு தனது குறை நீக்கிக் கொண்ட திருத்தலம். இத்திருத்தலத்திற்கு இலக்கியங்களில் தன்பரங்குன்றம், தென்பரங்குன்றம், பரங்குன்றம், பரங்கிரி, திருப்பரங்கிரி, சத்தியகிரி, கந்தமாதனம், கந்தமலை என பல்வேறு பெயர்கள் வழங்கப்படுகின்றன.
தமிழ்நாட்டில் சிறப்புற்று விளங்குவது மதுரை மாநகர். இம்மதுரை மாநகரில் இருந்து தென்மேற்கில் தேசிய நெடுஞ்சாலை வழியே 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருப்பது திருப்பரங்குன்றம் என்னும் திவ்ய தலமாகும். திருப்பரங்குன்றம் பெயர் காரணம் திருக்கூட்டல் பரம் கூட்டல் குன்றம். பரம் என்றால் பரம்பொருளான சிவபெருமான், குன்றம் என்றால் குன்று. திரு என்பது அதன் சிறப்பை உணர்த்தும் அடைமொழியாக திருப்பரங்குன்றம் என ஆயிற்று. திருப்பரங்குன்றம் லிங்க வடிவமாக காட்சியளிக்கும் அருள் செறிந்த மலை. இந்த திருப்பரங்குன்றத்தில் தங்கி சிவசக்தியை நோக்கி ஆறுமுகப் பெருமான் தவம் இருந்தார். இக்குன்றமானது சிவலிங்க வடிவிலேயே காணப்படுவதால் சிவபெருமானே குன்றின் உருவில் காட்சியளிப்பதாக எல்லோராலும் வணங்கப்பட்டு வருகிறது. இம்மலையின் உயரம் சுமார் 190 மீட்டர் ஆகும். இம்மலையில் நித்தம் வலம் வந்து வழிபட்டால் தொழுவாரின் வினைகளெல்லாம் தீர்ந்துவிடும் என்று திருஞான சம்பந்தர் தான் இயற்றிய தேவாரத்தில் பாடியுள்ளார். குருபக்தியின்றி ஞானம் பெற முடியாது. கைலாயத்தில் பார்வதி தேவிக்கு சிவபெருமான் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் பொழுது தன் தாயாரின் மடிமீது முருகப்பெருமான் அமர்ந்திருந்தார். தாய்க்கு தந்தையார் பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த போது முருகப்பெருமானும் அந்த உபதேசத்தை கேட்டார். புனிதமான மந்திர பொருளை குருவின் மூலமாகவே அறிந்து கொள்ள வேண்டும். மறைமுகமாக அறிந்து கொள்ளுதல் முறைமையாகாது, அது பாவம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே முருகப்பெருமானே பிரணவ மந்திரத்தினை அதன் உட்பொருளை பிரம்மதேவனுக்கு உபதேசித்த போதிலும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரே ஆனாலும் உலக நியதிக்கு ஒட்டாத சாஸ்திரங்களுக்கு ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்து விட்டபடியால் இக்குற்றத்திற்கு பரிகாரம் தேடி முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திற்கு வந்து தவம் செய்தார். கடைசியில் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் தோன்றி முருகப்பெருமானுக்கு அங்கு காட்சி தந்து அருளினார்கள். அவர்கள் இங்கு பரங்கிரிநாதர் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர் பெற்றார்கள். அவர்களுடைய ஆலயம் இன்றும் திருப்பரங்குன்றத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் என்னும் பெயரில் வழங்கி வருகிறது. எனவே திருப்பரங்குன்றம் செல்லும் பக்தர்கள் முதலில் சிவன் பார்வதியை தரிசனம் செய்த பிறகே முருகன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தன்று காட்சி தந்தார். எனவே தைப்பூசத்தன்று சிவபெருமானையும் முருகக் கடவுளையும் வழிபடுகின்றவர்கள் இஷ்ட சித்தியை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச விழா 10 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் அவதாரம் செய்ததன் நோக்கமே சூரபத்மனையும் அவனது சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பதே ஆகும். அவ்வண்ணமே முருகப்பெருமான் அவதாரம் செய்து சூரபத்மனை அழித்து அவனை மயிலும் சேவலுமாக்கி மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டு அருளினார். தேவர்கள் துயர் களையப் பெற்றார்கள். அதனால் முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தும் வகையில் இந்திரன் தன் மகளாகிய தெய்வ யானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினான். முருகன் தெய்வ யானை திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. திருமண விழாவில் பிரம்மா விவாக காரியங்கள் நிகழ்த்த, சூரிய சந்திரர்கள் ரத்தின தீபங்கள் தாங்கி நிற்க, பார்வதி பரமேஸ்வரர் பரமானந்தம் எய்தி நிற்க, இந்திரன் தெய்வ யானையை தாரை வார்த்து கொடுக்க, முருகப்பெருமான் தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்டதாக திருப்பரங்குன்ற புராணம் கூறுகிறது. மலையடிவாரத்தில் கீழ்த்திசையில் சரவண பொய்கை அமைந்துள்ளது. இத்தீர்த்தம் முருகனின் கைவேலினால் உண்டானது என்றும், இத்தீர்த்தத்தை கண்டாலும் நீராடினாலும் பாவங்கள் நீங்க பெற்று விரும்பிய வரத்தை பெறுவர் என்றும் கூறப்படுகிறது. திருப்பரங்குன்றத்து முருகன் கோவிலில் எப்போதும் சேவல் கொடி வீசி பறந்து கொண்டே இருக்கும். மற்ற திருக்கோவிலின் கருவறை போலல்லாமல் இத்திருக்கோவில் கருவறை பெரியதாக 5 தெய்வ திருவுருவங்களின் இருப்பிடமாய் உள்ளது. மூலவர் முருகப்பெருமானுக்கு என தனி கருவறை அமையாமல் பாறையில் இடதுபுறம் முருகப்பெருமான் திருமண கோலத்தில் காட்சி தர, அடுத்த பக்கத்தில் பிற தெய்வ உருவங்கள் உள்ளன. முருகப்பெருமானை அடுத்து கோவில் கொண்டு பாறையின் மையத்தில் அன்னை மகிஷாசுர மர்தினியின் திருவுருவம் காணப்படுகிறது. அன்னையை அடுத்து மற்றொரு புதல்வர் கற்பக விநாயகரின் திருவுருவை காணலாம். கருவறையின் இடதுபுறத்தில் கிழக்கு நோக்கியவாறு மலையை குடைந்து சத்தியகிரீஸ்வரர் எனும் பெயர் கொண்டவராய் சிவபெருமான் லிங்க திருமேனியுடன் விளங்குகிறார். பரங்கிரிநாதேஸ்வரர் அவர். கருவறையின் வலது புறத்தை மேற்கு திசையை நோக்கியவாறு மலையை குடைந்து பவளக்கனிவாய் பெருமாளும் செதுக்கப்பட்டு உள்ளனர். சைவ வைணவ வேறுபாடு இல்லாமல் கருவறையில் முருகப்பெருமானின் அன்னை, அண்ணல், அண்ணன், மால் என குடும்ப சமேதரராய் விளங்கும் இத்திருக்கோலம் எங்கும் காண கிடைக்காத திருக்கோலம். முருகப்பெருமான் திருமண கோலத்தில் மணமகனாய் தெய்வ யானையுடன் திருத்தோற்றம் கொண்டு விளங்குகிறார். இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டு அமர்ந்திருக்கிறார். அப்பெருமானின் வாகனங்களான யானை, ஆடு ஆகியவற்றின் வடிவங்களும் காவல் தேவதைகளின் வடிவங்களும் பாறையில் உள்ளன.
இப்பெருமானின் திருமண கோலம் காண அனைத்து தெய்வங்களும் வந்து சூழ்ந்துள்ளவாறு கருவறை அமைந்துள்ளது. இடதுபுறம் தெய்வ யானை, வலதுபுறம் நாரதர் காணப்படுகிறார். மூலவரை குடையினை குடைந்து உருவாக்கியுள்ளதால் மூலவருக்கு திருக்கோவிலில் திருமுழுக்கு கிடையாது. எண்ணெய் புனுகு சாத்துதல் மட்டுமே உண்டு. மணக்கோலத்தில் மங்கையுடன் இருப்பவர் ஆதலால் பால் பன்னீர் அபிஷேகம் என எதுவும் மூலவருக்கு நடைபெறுவதில்லை. இங்கு வேலவனின் வேலுக்கு மட்டுமே எல்லாம் என்பது குறிப்பாக சுட்டிக்காட்டத்தக்கது. கருவறையில் கந்தபெருமான் காலடியில் காணப்படும் யானை இந்திரனுடைய ஐராவதம் எனவும், இந்திரனின் புதல்வியானதால் தெய்வ யானையை பிரிய மனமில்லாது முருகனுக்கு தொண்டாற்ற அதுவும் வந்தது எனவும் கூறுவர். கருவறையில் முருகப்பெருமானை வழிபட்டு இடதுபுறம் உள்ள வாயில் வழியாக கீழே இறங்கினால் கீழ்ப்பகுதியில் குகைக்கோவில் ஒன்று அமைந்துள்ளது. அங்கே அன்னை அன்னபூரணி தன் சுற்று சார்பாளர்களுடன் தோற்றம் தருகிறாள். ஐப்பசி மாதத்தில் இங்கு கந்தசஷ்டி பெருவிழாவும் பங்குனி மாதத்தில் பிரம்மோற்சவமும் நடைபெறுகின்றன. இச்சமயத்தில் இத்தல முருகனும் பவழக்கனிவாய் பெருமாளும் மீனாட்சியம்மை திருமண வைபவத்தில் பங்கேற்க மதுரைக்கு எழுந்தருளுகின்றனர். இது தவிர கார்த்திகை திருவிழாவும் இங்கு சிறப்புடன் கொண்டாடப்படுகின்றது. ஊஞ்சல் பருவத்தின் ஐந்தாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்ததோடு திருப்பரங்குன்ற கோவிலின் சிறப்பினை செவிமடுத்த உங்கள் அத்துணை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.